அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Simple tamil facts. சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயரணுமா? நீங்கள் சொல்லும் வார்த்தைக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு, அதாவது மதிப்பு கொடுக்கணுமா? உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து வேணுமா? அப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு சொந்த பந்தம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், சொந்த பந்தத்துக்கு நடுவில் நம்ம உட்காந்துட்டுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா எல்லாருமே ஆசைப்படுவோம். அதை விட்டுட்டு நமக்கு மரியாதை கிடைக்காது, ஆனால் நம்ம தாண்டி ஒரு மூணாவதாக ஒருத்தர் உட்காந்துட்டுருப்பார், அவருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே கிடைக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம்? ஒருவேளை அந்த நபர் வந்து ரொம்ப நெருங்கிய சொந்தமாக இருப்பாங்களோ அப்படின்னு தோணும் இல்லையா? ஆனால் அதே நேரத்தில் நமக்கு ஒரு சின்ன வருத்தம் அங்கே வருமா இல்லையா? நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே நமக்கு மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக அங்கே மனம் வருத்தம் உண்டாகும். ஔவையாரே சொல்லியிருக்காங்க, மதியாதார் தலைவாசல் மிதியாதே, இல்லையா? ஸோ ஒரு இடத்துல நமக்கு மதிப்பு மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துக்கு இன்னொரு ட்ரிப்பு நம்ம போகும்போது நமக்கு அங்கே மரியாதை மதிப்பும் அவங்களே தானாக கொடுக்கணும். அந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல யோகம் வரணும். அந்த யோகம் வரணும்னா நாயுருவி. அந்த நாயுருவி வச்சு தான் நம்ம இப்போ ஒரு சில சூட்சமும் பண்ண போகிறோம். எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் தாங்க இருக்கும். நான் சொல்லிட்டு வர ஐட்டம் ஃபுல்லாகவே. இப்போது ஒரு சிலர் வந்து பணத்துக்காக மரியாதை கொடுப்பாங்க, ஒரு சிலர் உண்மையாகவே பாசத்துக்காக மரியாதை கொடுப்பாங்க. இந்த இப்போ இருக்க உலகத்தில், இந்த கலியுகத்தில் எந்த இடத்துக்கு வேணால் நீங்கள் போங்க, பணம் இருந்தால் மட்டும்தான் மதிப்பாங்கங்க. இங்கே பாசத்துக்கு அங்கே வேல்யூவேஷனே கிடையாது. ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. எங்கே உண்மையான பாசம் இருக்கோ அங்கே மட்டும்தான் நமக்கு மரியாதை கிடைக்கலனா கஷ்டப்படணும். இந்த மாதிரி போலியாக பணத்துக்காக மரியாதை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் நம்ம மரியாதையை அவங்க கொடுக்கவே வேண்டாங்க நமக்கு. அப்படியாப்பட்ட ஒரு போலியான ஒரு கேவலமான மரியாதையை கொடுக்கவே வேண்டாம். அது நமக்கு கொடுக்கல அப்படின்னு நம்ம கஷ்டப்படவும் வேணாம். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி நாலு பேர் மத்தியில் பேர் புகழ் அந்தஸ்து மரியாதையோடு இருக்கணும் அப்படின்னா, நம்ம சொல்கிற வாக்கு பலிதமாகணும் அப்படின்னா நாயுருவி வேர் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நன்மை செய்யக்கூடியதுங்க இது. இந்த நாயுருவி வேர் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், இப்போ அரசியல், சினிமா துறை, கலை, இந்த மாதிரி விளையாட்டு, இந்த மாதிரி ஒரு பெரிய விஐபி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு சாதாரண ஒரு லைஃப், ஃபேமிலி லைஃப்லேயே நான் கொஞ்சம் நான் நான் கௌரவமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் யூஸ் பண்ணலாம் இந்த இந்த சூட்சுமத்தை. இப்போது இதுக்கு வந்து நான் வந்து ஒரு சில மெத்தட் சொல்கிறேன். ஆனால் மெயினாக வந்து ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உலகமே உங்களை பார்த்து வியக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வீடு வந்து ஃபஸ்ட்டு வாஸ்துப்படி வச்சுக்கணும். செகண்ட் ஒன், உங்களுடைய வீட்டில் தென்கிழக்கு இருக்கு இல்லையா, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர், அடுப்பெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், தென்கிழக்கு மூலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சிகப்பு நிறத்தில் ஏதாவது பொருள் அங்கே எப்பவும் பெர்மனண்ட்டாக இருக்கிற மாதிரி வச்சுருங்க. இப்போ ஒரு சிகப்பு நிறம்னா என்ன, ஒரு நீங்கள் வந்து ஒரு சீனரியாக இருக்கலாம், இல்லைனா ஒரு அங்கே ஒரு பெரிய ஒரு சி சிவப்பு கலரில் ஒரு பல்பு, இல்லை ஒரு பெரிய டப்பா, ஓ ஏதோ ஒரு ஒரு சிவப்பு வண்ணம் தீட்டின மாதிரி ஒரு பொருள் அங்கே நீங்கள் மாட்டி வச்சுடுங்க, இல்லை அங்கே ஸ்டாண்டர்டாக வச்சுடுங்க அந்த மாதிரி. இல்லை அந்த சிகப்பு வண்ணத்தை வந்து அந்த தென்கிழக்கு மூலையில் அப்படியே பெயிண்ட் பண்ணி வச்சிடுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இது சின்ன டிப்ஸ் தாங்க, ஆனால் பவர்ஃபுல் ரெமெடி. உங்களுக்கு பேரும் புகழும் ஆட்டோமேட்டிக்காக வளருங்க. சீக்கிரமே லைஃப்பில் உங்களுக்கு முன்னேற்றம் தெரியும். சின்ன விஷயம், ஒரு ரெட் கலர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க, தென்கிழக்கு மூலை, சவு அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர், அங்கே வச்சு விட்டுடுங்க. எப்பவும் அது அங்கே பர்மனெண்ட்டாக இருக்கட்டும். இது best best tips for you. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், வாக்கு பலிதம் சொன்னேன் இல்லையா, இது வந்து நீங்கள் சாதாரணமாக செய்கிற விஷயம். நெக்ஸ்ட்டு வந்து நாயுருவி வேரை வச்சு நம்ம செய்ய போகிறோம். நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருந்தாலும் சரிங்க, அங்கே உங்களுக்கு நீங்கள் சொன்ன பேச்சை நாலு பேர் கேட்கணும் அப்படின்னா காவல்துறையோ இல்லை மேனேஜர் போஸ்டிங்கோ ப்ரொஃபஸர் வேலையோ எந்த வேலையானா இருக்கட்டுங்க, நீங்கள் செய்கிற ஜாபில் உங்களுடைய பேச்சை நாலு பேர் கேட்கணும், நீங்கள் சொல்கிற வார்த்தையை காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னா நாயுருவி வேரை முந்தைய நாளே இரவே ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஊற வச்சிடுங்க. நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து முன்னாலே நைட்டு ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில் அந்த வேரை எடுத்து, புரியுதுங்களா, தூரமாக அந்த வேர் முடிஞ்சால் அந்த வேர் அந்த குச்சி ரெண்டுத்தையுமே அதில் போட்டுக்கோங்க.
இப்போது அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும், வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக தான். அதுக்கப்புறம் அந்த வேரோன்னா நீங்கள் தூக்கி தூர போட்டுட்டு அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த எசன்ஸ் ஊறிடுற தண்ணீர் மறுநாள் காலையில் அந் வாய் கொப்பளிக்கணுங்க. இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் தொடர்ந்து செய்யுங்க. இல்லையா நீங்கள் வாரம், அதாவது டெய்லி கூட செய்கிறதுனா செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். நீங்கள் சொல்லும் பேச்சுக்கு மறு மறுபேச்சே இருக்காது. எல்லாரும் கட்டுப்படுவாங்கங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இது எளிமையான பரிகாரம் தான். இந்த வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் இரட்டிப்பு மடங்கு உண்டு. அப்புறம் தொழில் செய்கிறோம், அந்த இடத்துல வந்து இப்போது அங்கே வந்து நமக்கு என்ன வரணும், ஒரு தொழில்னால் நல்ல லாபம் வரணும். லாபம் வரணும் நமக்கு என்ன வரணும், நிறைய கஸ்டமர் வரணும். நிறைய கஸ்டமர் வரணும்னா என்ன பண்ணணும்? இப்போ நம்ம கடை இருக்குது, பக்கத்தில் ஒரு தள்ளி ஒரு நாலு கடை தள்ளி இன்னொரு இன்னொருத்தர் வச்சுருக்காரு. நம்ம விற்கிற பொருளே தான் அவரும் விற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் மளிகை சாமான் கடையை வச்சுக்கோங்க. அவர் கடையில் கூட்டமாக வருது, நம்ம கடையில் கூட்டமே வரல. நம்ம கஷ்டமாக இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக கஷ்டம் இருக்கும். இவ்வளோ பொருள் போட்டு முதலீடு போட்டு நம்ம கடை வைக்கிறோம், நமக்கு லாபம் வரல, நாலு ம நாலு கஸ்டமர் வரலன்னா நமக்கு எப்படி வே வியாபாரம் வந்து செழிக்கும், எப்படி பண வரவு வரத்து இருக்கும்? அதனால் நம்ம என்ன பண்ணணும், அந்த ஜனவசியம் தனவசியம் நமக்கு வேணுமா, இதுக்கும் இந்த நாயுருவி தாங்க. இந்த நாயுருவி வச்சு தான் நம்ம இதுவும் இதே மாதிரி தான், சின்ன பரிகாரம் தான், சிம்பிளான பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஒரு வாடிக்கையாளரை வந்து நீங்கள் பிடிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு முகவசியம் வேணும். அதுக்கப்புறம் நல்லா பேசுகிற விதம் இல்லையா, அந்த மாதிரி வசியம் பண்ணாதான், அந்த மாதிரி நல்ல அவங்கள அப்படியே இந்த பொருளை வாங்கிக்கோங்க, இந்த பொருளை பற்றி பெருமையாக சொன்னாதான் அவங்க வந்து வாங்குவாங்க. அதே சமயத்தில் நம்ம நல்ல பொருளாக கொடுக்கணும், அதுவும் முக்கியம். நம்மளை நம்பி ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம நல்ல பொருளாக குவாலிட்டியாக கொடுக்கணும். கொஞ்சம் விலையும் நம்ம பார்த்து கொடுக்கணும், ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் நம்ம கடைக்கு நிறைய பேர் வருவாங்க. அதே சமயத்தில் போட்டி பொறாமெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுங்க. இப்போது இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வாடிக்கையாளரை நம்ம தக்க வைத்து கொள்ள வேண்டும், விற்பனை அதிகரிக்கணும், நிறைய லாபம் வேணும் அப்படின்னா இதுக்கு இந்த நாயுருவி வேர் இருக்கு இல்லையா, அது என் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி அந்த குச்சி இருந்தாலும் சரி வாங்கிட்டு வாங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இந்த நாயுருவி அந்த குச்சியெலாம் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லையா உங்களுக்கு எங்கன்னா கிராமத்து சைடு இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க, காய வச்சு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்க, அதை சின்ன சின்ன குச்சியாகவும் பேக்கெட் பண்ணியும் விற்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் காலையில் எழுந்ததும் அதில் பல் தேய்ங்க. எதில்? நாயுருவி வேர். ஏற்கனவே வந்து நாயுருவி வேர் போட்டு அந்த தண்ணியை வாய் கொப்பளிக்க சொன்னேன்.
அதே மாதிரி இந்த நாயுருவி குச்சி இருக்கு இல்லையா, அந்த வேர்லேருந்து கூட நீங்கள் ஒடிச்சுக்கோங்க. இல்லையா குச்சி மாதிரி கூட கேளுங்க, அவங்க தருவாங்க. அதுக்கு ஒரு ரேட் சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் பல் தேய்ங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்படியே கண்டினியூவாக அந்த குச்சியில் பல்லு தேய்ங்க. பல்லு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முகவசியமும் ஜனவசியமும் ஏற்படும். அதோட இந்த வேர்லையோ இந்த குச்சியிலையோ நீங்கள் பல் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பேசுகிற பேச்சு அவ்வளவு வசீகரமானதாக இருக்குங்க. எல்லாருமே நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே தலையாட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு முகவசியமும் ஜனவசியமும் ஏற்படும். அதாவது வாயுள்ள பிள்ளை பிழைத்து கொள்ளும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வாயை திறந்து சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எல்லாருமே கட்டுப்படுவாங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற பொருள் அந்த நா அந்த நாயுருவி குச்சியோ வேரோ, அந்த நாயுருவி செந்நாயுருவியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வெள்ளை கலரில் இருக்கும், அதாவது க்ரீன் கலரில் வெறும் க்ரீனாக இருக்கும், அந்த இருந்தாலும் பரவாயில்ல. சாதாரண நாயுருவி செந்நாய், அதாவது ரெட் கலரில் இருக்குங்க அதோட இலையெல்லாம், அந்த மாதிரி நாயுருவி கிடைச்சாலும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை விட சாதாரண இது வந்து பச்சையாக இருக்கும், செந்நாய் உருவி வந்து நல்ல செ சிவப்பு கலரில் இருக்கும் அந்த இலையெல்லாம், அந்த உள்ள காய் மாதிரி ஒட்டும். அதெல்லாம் வந்து நல்ல ரெட், கொஞ்சம் ரெட் ரெட்டாக இருக்கும். அது கிடைச்சதுன்னா இதை விட பல மடங்கு அது பவர். அந்த மாதிரி எது கிடைக்குதோ நீங்கள் வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சாலும் எங்கேயாவது வந்து வாங்கி தருவாங்க, அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அது நமக்கு என்னத்தை என்ன கொடுக்கும் அப்படின்னா வசியத்தன்மையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட நிறைய பேர் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் விற்கிற பொருளை தைரியமாக ச அசால்ட்டாக வாங்கிட்டு போவாங்க. அதனால் நமக்கு என்ன நடக்கும், நல்ல வியாபாரம் பயங்கரமாக வரும், செம்ம லாபம். இப்போ கான்ட்ராக்டாக இல்லை வேறு எந்த வியாபாரம் பண்ணிங்களாம் சரி, பேசியே நம்ம சொல்லுவாங்க பாருங்க, பேசியே கவுத்துடலாம் அப்படின்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி நடக்குங்க. அதனால் இந்த நாயுருவி வேரில் நீங்கள் பல் தேய்ங்க, வாய் கொப்பளிங்க. அதோட இந்த நாயுருவி வேரை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் நிலவாசல் படியில் மாட்டி தொங்க விட்டுருங்க. இந்த நாயுருவி வேர் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, கடையிலையும் கடையில் அந்த வெளியில் கட்டினாலும் சரி, உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷன் போனால் நமக்கு மரியாதை யாருமே கொடுக்கறதில்ல, நம்ம நம்ம தள்ளி உட்காந்துட்டு இருக்க ஒரு நாலாவதாக உட்காந்துட்டு இருக்க அந்த பர்சன் கொடுக்குற மரியாதை கூட எனக்கு கொடுக்கலன்னு நம்ம நம்ம ஆதங்கப்படுவோம் இல்லையா? அந்த ஆதங்கம் இனி பட தேவையில்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தாங்க அங்கே, அதுவும் போலியான ஒரு மரியாதை நமக்கு கிடைக்காதுங்க. உண்மையான உள்ளத்திலிருந்து வர உண்மையான பாசத்தோட கூடிய இந்த மரியாதை நமக்கு கிடைக்கும்.
புரியுதுங்களா? அதனால் இந்த நாயுருவி வேர் குச்சி எதுக்கு எடுத்தாலும் ஓகே. நீங்கள் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் வாங்கி இந்த ஈஸியானது தான் பரிகாரம் பண்ணி பாருங்கள். லைஃப்பில் என்ஜாய் பண்ணுங்கள்.